சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், போர் விதிகளை மீறும் இஸ்ரேல் ஈரான் மீது சரமாரி தாக்குதல், ஈரானில் திடீரென முடங்கிய இணைய சேவை களத்தில் இறங்கும் அமெரிக்கா, வாட்ஸ்அப்பை டிலீட் பண்ணுங்க ஈரான் போட்ட அதிரடி உத்தரவு, இஸ்ரேலால் வந்த பயம், ஈரானை தாக்க வேண்டாம் அமெரிக்காவுக்கு ரஷ்யாவின் எச்சரிக்கை, AI மற்றும் ரோபோ ஆயுதம் நொடியில் சரிந்த ஈரான் தலைவர் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் மாணவர்கள் விடுதி மீது இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் 5 இந்திய மாணவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். போர் விதிகளை மீறி பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளில் தாக்குதல் நடத்தியதால் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. கேசாவர்ஸ் தெருவில் உள்ள மருத்துவ மாணவர்கள் விடுதி மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலின் தாக்குதல் காரணமாக தெஹ்ரானில் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் வெளியேறி வருகிறார்கள். இதனால் தெஹ்ரான் நெடுஞ்சாலைகள் முழுவதும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அதேபோல இந்திய மாணவர்களை மத்திய அரசு பாதுகாப்பாக அழைத்து வருகின்ற பணியை மேற்கொண்ட நிலையில் இஸ்ரேலின் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. தெஹ்ரானில் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டின் ட்ரோன் தயாரிக்கும் தொழிற்சாலையை ஈரான் கண்டுபிடித்து அழித்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மேலும் இஸ்ரேலின் மொசாட் உளவு அமைப்புக்காக வேலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட 2 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களிடமிருந்து 200 கிலோவுக்கும் அதிகமான வெடிபொருட்கள், 23 ட்ரோன்களுக்கான பாகங்கள், லோஞ்சர்கள் மற்றும் பிற தொழில்நுட்ப உபகரணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கொடுத்த எச்சரிக்கையை ஈரான் கொஞ்சம் கூட மதிக்கவில்லை. இந்த நிலையில்தான் தற்போது ஈரானில் இணைய சேவை துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அமெரிக்கா நேரடியாக களத்தில் இறங்கலாம் என்கின்ற அச்சம் எழுந்திருக்கிறது. ஈரான் நேரப்படி நேற்று மாலை 5:30 மணியிலிருந்து இணைய சேவை துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலால் சேதம் ஏற்பட்டு அதனால் சேவை துண்டிக்கப்படவில்லை. மாறாக ஈரான் அரசே இணைய சேவையை துண்டிக்கிறது. இதனை நெட்பிளாக்ஸ் மற்றும் ஹெண்டின் போன்ற இணைய இணைப்பு கண்காணிப்பு நிறுவனங்கள் உறுதி செய்திருக்கின்றன. இதுகுறித்து அந்த நாட்டின் அரசு செய்தி தொடர்பாளர் பாத்திமே மொஹாஜரானி கூறுகையில், இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் உள்கட்டமைப்புகள் சேதமடைந்திருப்பது உண்மைதான். ஆனால் அதற்காக இணைய சேவை துண்டிக்கப்படவில்லை. மாறாக இஸ்ரேலிய சைபர் தாக்குதல்களை தவிர்க்கவே நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். அரசு அதிகாரப்பூர்வமாக இந்த உத்தரவை கொடுத்திருக்கிறது என்று கூறியிருக்கிறார். இணைய சேவை துண்டிக்கப்பட்டிருப்பதால் வெளிநாட்டு இணையதளங்களை அணுக பயன்படுத்தப்படும் VPN சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. வாட்ஸ்அப் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற பிரபலமான சமூக ஊடக பயன்பாடுகளும் முழுமையாக முடக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது கூகுள் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப்பிள் ஆப் ஸ்டோர் ஆகியவையும் பிளாக் செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் புதிய ஆப்களை பதிவிறக்கம் செய்ய முடியாத நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் மாற்றாக ஈரான் அரசாங்கத்தால் தயாரிக்கப்பட்ட உள்ளூர் வெப்சைட்டுகள் ஓபன் ஆகின்றன. இது ஹலால் நெட் என்று அழைக்கப்படுகிறது. என்னதான் நெட்வொர்க் முடக்கப்பட்டிருந்தாலும் எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் இணைய சேவையை வழங்க முன்வந்திருக்கிறது.
அது அந்த நாட்டு அரசு கட்டுப்பாடுகளை தாண்டி இணைய சேவை வழங்க தொடங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இன்டர்நெட் சேவையை முடக்கியதற்கு இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று, மேலே சொன்னதைப் போல இஸ்ரேலின் சைபர் தாக்குதல். சைபர் தாக்குதல்களில் இஸ்ரேல் எவ்வளவு கைதேர்ந்தது என்பதை உலகம் அறியும். சமீபத்தில் பேஜர் மற்றும் வாக்கி டோக்கிகளை வெடிக்க வைத்து ஹிஸ்புல்லா அமைப்பினரை இஸ்ரேல் திணறடிக்க செய்தது. எனவே இப்படியான தாக்குதல்கள் எதுவும் நடக்கக்கூடாது என்பதால் இணைய சேவை துண்டிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இரண்டாவது காரணம் அமெரிக்காவின் தாக்குதல் அச்சுறுத்தல். அதாவது அமெரிக்கா நேரடியாக தாக்குதலை நடத்தக்கூடும் என்பதால் நெட்வொர்க் சேவை முடக்கப்பட்டிருக்கிறது என சொல்லப்படுகிறது. ஆனால் அமெரிக்காவின் தாக்குதல் குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை. இதற்கு முன்னர் காசாவில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை தொடங்கியதற்கு முன்னர் அப்பகுதியில் இணைய சேவையை துண்டித்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஈரான் மக்கள் அனைவரும் வாட்ஸ்அப் செயலியை டிலீட் செய்ய வேண்டும் என்று அதிரடியாக உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரவின் பின்னணி குறித்த பரபரப்பான தகவல்கள் வெளியான நிலையில் வாட்ஸ்அப் நிறுவனம் முக்கிய விளக்கத்தை அளித்திருக்கிறது. ஈரான் மக்கள் அனைவரும் வாட்ஸ்அப் செயலியை பயன்படுத்த வேண்டாம், உடனடியாக டிலீட் செய்ய வேண்டும் என்று ஈரான் தன்னுடைய மக்களுக்கு வலியுறுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக ஈரான் அரசின் செய்தி ஊடகமான Islamic Republic of Iran Broadcasting சார்பில் செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் வாட்ஸ்அப் பயன்படுத்தும் மக்களிடமிருந்து முக்கிய தகவல்களை வாட்ஸ்அப் நிறுவனம் சேகரித்து அதனை இஸ்ரேல் உளவுத்துறைக்கு வழங்கி வருகிறது. குறிப்பாக மக்களின் இருப்பிடம், தகவல் பரிமாற்ற விவரங்கள் இஸ்ரேலுடன் பகிரப்படுகிறது. இதனால் வாட்ஸ்அப் செயலி பயன்படுத்துவது நாட்டுக்கு ஆபத்தானது, உடனடியாக டெலீட் செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இது தொடர்பான எந்த ஆதாரத்தையும் ஈரான் நிறுவனம் வழங்கவில்லை. ஈரானின் இந்த குற்றச்சாட்டை வாட்ஸ்அப் நிறுவனம் முற்றிலுமாக மறுத்திருக்கிறது. இது தொடர்பாக அந்த நிறுவனம் வாட்ஸ்அப் பயனர்களின் தகவல்களை பாதுகாக்க end-to-end encryption முறை பயன்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் செய்தி அனுப்பியவர் மற்றும் பெறுபவரை தவிர வேறு யாராலும் மெசேஜை படிக்க இயலாது. தவறான தகவல்களை பரப்பி ஈரானில் வாட்ஸ்அப் சேவையை முடக்க முயற்சி நடக்கிறது. இந்த நேரத்தில் மக்களுக்கு வாட்ஸ்அப் மிகவும் தேவை. நாங்கள் பயனர்களின் இடத்தை கண்காணிப்பதில்லை, யார் யாருக்கு செய்தி அனுப்புகிறார்கள் என்பதையும் பதிவு செய்வதில்லை, தனிப்பட்ட செய்திகளையும் கண்காணிப்பதில்லை, அதேபோல எந்த அரசாங்கத்திற்கும் மொத்த தகவல்களையும் வழங்குவதில்லை என கூறப்பட்டிருக்கிறது. ஈரானை எடுத்துக்கொண்டால் அடிக்கடி சமூக வலைதளங்களுக்கு தடை விதித்திருக்கிறது. இதற்கு முன்பும் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. ஆனாலும் அந்த நாட்டு மக்கள் பலர் VPN உட்பட பிற தளங்கள் வழியாக பயன்படுத்தினார்கள். 2022 அரசுக்கு எதிரான போராட்டத்தின் போது வாட்ஸ்அப் தடை செய்யப்பட்டது. அந்த தடை கடந்த ஆண்டு நீக்கப்பட்டது. இப்படியான நிலையில் தான் தற்போது மீண்டும் வாட்ஸ்அப் டிலீட் செய்ய ஈரான் அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை பல ஈரானிய அரசு தொலைக்காட்சி சேனல்கள் ஹேக் செய்யப்பட்டிருக்கின்றன. அவை இப்போது இஸ்லாமிய ஆட்சிக்கு எதிராக மக்களை எழுப்ப அழைப்பு விடுக்கின்ற செய்திகளை ஒளிபரப்பி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான மோதல் தீவிரமாகியுள்ள நிலையில் அமெரிக்கா ஈரானை தாக்கக்கூடாது என ரஷ்யா எச்சரித்திருக்கிறது. அப்படி தாக்கினால் மத்திய கிழக்கு முழுவதும் நிலைமை சீர்குலைந்து விடும் என்றும் அணு ஆயுத அபாயம் ஏற்படுத்தும் என்றும் ரஷ்ய துணை வெளிவிவகார அமைச்சர் செர்ஜி ரியாப்ஹோவ் தெரிவித்திருக்கிறார்.
இது உலகையே உலுக்கிவிடும் ஒரு பாரிய தவறான கதை முடிவு என அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதே நேரத்தில் ரஷ்யா ஈரானிடையே கடந்த ஜனவரியில் கையெழுத்திடப்பட்ட 20 ஆண்டுகால மூலதன கூட்டுறவு ஒப்பந்தம் முக்கியமாகும். இதில் ஈரானுக்கு ரஷ்யா நேரடி ராணுவ உதவி அளிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. இஸ்ரேலின் அணு நிலையங்கள் மீதான தாக்குதல்கள் அணு காற்றழுத்தத்தையும் சுற்றுச்சூழலையும் பழிவாங்கும் அபாயத்தில் இருப்பதாகவும் உலகமே அதனை உறுதியாக கண்டிக்க வேண்டும் என்றும் ரஷ்யா வலியுறுத்தி இருக்கிறது. இது புகுசிமா போன்ற பயங்கர விளைவுகளை உருவாக்கும் என்றும் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் மரியா சகரோவாவும் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான போரில் இஸ்ரேல் கொஞ்சம் தடுமாறிவிட்டது என்பதே உண்மை. ஆனால் இஸ்ரேல் இதுபோன்ற தாக்குதல்களை நடத்துவது இது முதல் முறை அல்ல. பல காலமாகவே இதுபோன்ற ரகசிய தாக்குதல்களை மொசாட் உதவியுடன் இஸ்ரேல் நடத்தியிருக்கிறது. அதில் முக்கியமானது கடந்த 2020 நடந்த மொக்சென் பக்ரிசாதே படுகொலை. பல ஆண்டுகளாக மொக்சென் பக்ரிசாதே என்ற பெயர் ஈரான் அணு ஆராய்ச்சியில் அடிபட்டு வந்தது. ஆனால் அவரை பற்றி கூடுதல் தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை. 2000களின் முற்பகுதியில் ஈரான் ஒரு அணுகுண்டை உருவாக்கும் ரகசிய முயற்சியான ப்ரொஜெக்ட் அமைத் என்ற திட்டத்தின் மூலியாக அவர் இருந்ததாக மேற்குலக நாடுகளின் உளவுத்துறை கருதியது. இருப்பினும் அவரை பற்றி வேறு எந்த தகவல்களும் அப்போது கிடைக்கவில்லை. அவர் யார், எப்படி இருப்பார், எங்கு இருக்கிறார் என எதுவுமே தெரியாது. அவரது இருப்பு மிகவும் மர்மமானதாக இருந்ததால் தான் ஒபாமா காலத்தில் 2015 ஈரானின் அணுசக்தி ஒப்பந்தம் கையெழுத்தான போது அவரது பெயரை குறிப்பிட முடியவில்லை. 2010களின் பிற்பகுதியில் இஸ்ரேல் அவரை நோட்டமிட ஆரம்பித்தது. அவரை பற்றி உளவு தகவல்களை சேகரிக்க ஆரம்பித்தது. ஆண்டுகள் செல்ல செல்ல அவரை பற்றிய தகவல்கள் மொசாட் வசம் வந்தது. இந்த சூழலில் தான் 2018ஆம் ஆண்டு ஈரானின் அணுசக்தி ஆவணங்களை இஸ்ரேல் பிரதமர் Benjamin Netanyahu அம்பலப்படுத்தினார். அப்போது பக்ரிசாதேயின் பெயரை குறிப்பிட்ட நெதன்யாகு அந்த பெயரை நினைவில் கொள்ளுங்கள் என்று மட்டும் கூறினார். அதன் பிறகு இஸ்ரேல் உளவுத்துறையான மொசாட் தன்னுடைய ஒட்டுமொத்த போக்கஸையும் பக்ரிசாதே பக்கம் திருப்பியது. 2 ஆண்டுகளில் பக்ரிசாதே கொல்லப்பட்டதாக அறிவிப்பு வருகிறது. இதில் பக்ரிசாதே எப்படி கொல்லப்பட்டார் என்பதே மிக முக்கியமானது. கடந்த 2020 நவம்பர் 27ஆம் தேதி மொக்சன் பக்ரிசாதே தன்னுடைய மனைவி மற்றும் பாதுகாவலர்களுடன் தெஹ்ரானுக்கு கிழக்கே அப்சாட் நகரில் உள்ள அவர்களது இல்லத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தார். வழக்கமான கான்வாய் பாதுகாப்பு எல்லாம் இருந்தது. அப்போது சாலையோரத்தில் கைவிடப்பட்ட நிலையில் ஒரு ட்ரக் இருந்தது. ஆனால் அதில் தான் இஸ்ரேல் உளவுத்துறை ஆயுதத்தை வைத்திருந்தது. உள்ளே 7.62 மில்லிமீட்டர் FN மக் இயந்திர துப்பாக்கி, AI செயற்கைக்கோள் வசதி மற்றும் வெடிபொருட்கள் என எல்லாமே அதில் இருந்தது. இருப்பினும் இஸ்ரேல் ஏஜெண்டுகள் யாரும் அங்கு இல்லை. ஈரானுக்கு வெளியே இருந்தபடி இஸ்ரேல் ஏஜெண்டுகள் அந்த ஆயுதங்களை இயக்கியிருக்கிறார்கள். சரியாக பக்ரிசாதே கார் அருகே வரும்போது அங்கிருந்த ஸ்பீட் பிரேக்கர் ஒன்றில் கார் ஸ்லோவானது. அப்போது இந்த ட்ரக்கில் இருந்து துப்பாக்கிச் சூடு ஆரம்பித்தது. முதல் ரவுண்டு துப்பாக்கிச் சூட்டில் பக்ரிசாதே கார் டேமேஜ் ஆனது. அடுத்த ரவுண்டு துப்பாக்கிச் சூட்டில் அவரது தோள்பட்டையில் குண்டு பாய்ந்தது. இதனால் அவர் வெளியே வந்து கார் கதவின் பின்னால் மறைந்து கொண்டார். இருப்பினும் மீண்டும் மீண்டும் துப்பாக்கிச் சூடு நடந்த நிலையில் அதில் 3 தோட்டாக்கள் அவரது முதுகெலும்பில் பாய்ந்தன. இதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மொத்தம் 15 தோட்டாக்கள் சுடப்பட்டன.
இந்த ஒட்டுமொத்த ஆபரேஷனும் ஒரே நிமிடத்தில் நடந்து முடிந்தது. இதில் விஷயம் என்னவென்றால் பக்கத்திலேயேதான் அவரது மனைவி இருந்தார். ஆனால் ஃபேஷியல் டெக்னீஷியன் சாஃப்ட்வேர் பயன்படுத்தப்பட்டதால் அவர் மீது ஒரு குண்டு கூட பாயவில்லை. அவர் காயமின்றி உயிர் தப்பினார். பக்ரிசாதே உயிரிழந்தது உறுதியான அடுத்த நொடி அந்த ட்ரக் வெடித்து சிதறியது. ஆதாரங்களை முழுமையாக அழிக்க அந்த வாகனமும் வெடித்து சிதறும் வகையில் வடிவமைத்திருந்தார்கள். ஆனால் அது மட்டும் கொஞ்சம் சொதப்பிவிட்டது. கார் வெடித்தாலும் உள்ளே இருந்த உபகரணங்கள் முழுமையாக அழியவில்லை. அதனை ஈரான் எடுத்து சோதனை செய்த போதே மொசாட்டின் இந்த ஆபரேஷன் வெளிச்சத்துக்கு வந்தது. அவரை கண்காணித்தது முதல் கொல்வது வரை ஒட்டுமொத்த ஆபரேஷனையும் மொசாட் தான் கண்காணித்திருக்கிறது. இதுவரை இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் அதிகாரப்பூர்வமாக பொறுப்பேற்கவில்லை என்றாலும் முன்னாள் மொசாட் தலைவர் யோசி ஹோகன் பக்ரிசாதே இஸ்ரேலின் முக்கிய இலக்காக இருந்தார் என்று சூசகமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். மொசாட் ஏஜென்ட்டுகள் பக்ரிசாதேயை பல மாதங்களாக கண்காணித்து வந்திருக்கிறார்கள். மேலும் உபகரணங்கள் சிறிய சிறிய துண்டுகளாக ஈரானுக்குள் கடத்தி அங்கேயே சென்று சேர்ந்திருக்கிறார்கள். அதன் பிறகே பக்ரிசாதேயை கொலை செய்திருக்கிறார்கள். இது இஸ்ரேல் மற்றும் மொசாட்டின் திறமையை உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதாகவே இருக்கிறது. இத்தகைய தாக்குதல்களை எல்லாம் மேற்கொண்ட இஸ்ரேல் தற்போது ஈரானுடனான சண்டையில் சற்று தடுமாறி வருகிறதோ என்று தோன்றுகிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.